திருப்பத்தூர் அருகே திருவிழா நடத்த பாதுகாப்பு வேண்டியும் பிரிவினை செய்யும் இருவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கிராம மக்கள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கருங்குளம் கிராமத்தில் ஸ்ரீ பரணாச்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலானது நானூறு ஆண்டு பழமை வாய்ந்தது. இத்திருவிழாவிற்காக இக்கிராம மக்கள் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை பங்குனி மாத கடைசி வாரத்தில் விரதமிருந்து இவ்வூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வனப்பகுதிக்கு சென்று மார்கள் என்று அழைக்கப்படும் செடி கொடிகளை சேகரித்து வந்து அதன் மூலமாக கட்டிடம் போன்ற மாதிரி வடிவில் கோவில் வடிவமைக்கப்பட்டு அதில் மின்சாரமின்றி தீப்பந்தத்தை மட்டுமே விளக்காக வைத்து மிகவும் பக்தியோடு கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இவ்விழாவிற்காக அனைத்து முன்னேற்பாடு பணிகளையும் ஆதிதிராவிடர், நகரத்தார் மற்றும் இங்கு வசிக்கக்கூடிய ஏனைய அனைத்து சமுதாய மக்களால் ஒற்றுமையோடு நடத்தப்பட்டு வருகிறது. இப்படி நடைபெறும் திருவிழாவில் இருவர் பிரச்சனை செய்வதாக கிராம மக்கள் ஒன்று கூடி திருக்கோஷ்டியூர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு வேண்டி புகார் மனு அளித்தனர்.
மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை எதுவோ அதுதான் திருவிழா. அதுக்கு முதல் நா- முதல் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை நாள் வைப்பாங்க. நாள் வைக்கையில் எங்கள் சமுதாயத்தில் ஆதி திராவிடத்துலேருந்து ஏழு ஆம்பளை ஆள் ஏழு பொம்பளை ஆள் நியமிப்பாங்க. அது ஒரு வருஷத்துக்கு தான். அந்த ஒரு இந்த வருஷத்துக்கு ஏழு பேர்னா அடுத்த வருஷத்துக்கு ஏழு பேர். ஏழு ஆம்பளை ஆளுக அவங்க எப்படி போகிறாங்களோ, வெள்ளை வேட்டி கட்டிட்டு போகலாம், மஞ்சள் வேட்டி கட்டிட்டு போகலாம், அவங்க விருப்பம். ஆனால் ஏழு பெண்களும் கட்டு கட்டின கணவருடைய தாலியை தவிர எங்கள் உடம்புல தங்கம்ங்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது. அது கோயிலுடைய ஐதீகம். இன்றைக்கு நேற்று இல்லை, நானூறு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இதனுடைய பாரம்பரியம். கிராமத்துல இருக்கிற அத்தனை சாதிக்காரனும் இந்த திருவிழாவை கொண்டாடுறோம். நாங்க இசையில ஆதி திராவிடர் மட்டும் நாங்க கொண்டாடல. எத்தனை சாதி இருக்கிறாங்களோ அத்தனை சாதி ஒவ்வொரு தெருவுக்கு ரெண்டு ரெண்டு பேர் கணக்கு வைக்கிறாங்க. அது நகரத்தாரில் தான் இதுலயே முன்னாடி இருக்கு. அவங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு அவங்க பாதுகாப்பு. இந்த திருவிழாவை படத்தை விடா பண்றது ரெண்டே பேர் தான். ஒன்று மணிவண்ணன், ரெண்டாவது செந்தில். இவங்க ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணி சமுதாயத்துல இருக்கிறவங்களை மட்டும் இல்ல, கிராமத்துல இருக்கிற அத்தனை ஆண்களையும் பெண்களையும் திருவிழாவுக்கு திருவிழா இதே மாதிரி பண்ணி ஒரு பத்து வருஷமா எங்களை திருவிழாவை நடத்த விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு நாங்களும் எத்தனையோ பேர்த்த கோரிக்கை வச்சோம். அவங்களுடைய பேச்சத்தான் கேட்கிறாள் வந்து சமுதாயத்துல உள்ளயோ கிராமத்துல இருக்கிற பேச்ச கேட்கிறாள். இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இருந்து நாங்க வெளியில வரோம், நாங்க திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி நாங்க இன்றைக்கு நாங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கோம். எங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேருக்கா?
என் பேர் பாண்டி மீனாள்.